ஸ்ரீராமதூத மகாதீர ருத்ரவீரிய சமுத்பவா அஞ்சனகர்ப்ப சம்பூத்தா வாயுபுத்ரா நமோஸ்துதே. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனைவரின் குடும்பம் நலமுடனும் வளமுடனும் வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இன்றைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நாளை வந்து அனுமன் ஜெயந்தி வருது. அனுமன் ஜெயந்தி அன்று எப்படி வழிபடலாம் அப்படின்ற வீடியோவை தான் நான் பதிவிட்டுருக்கேன்.
நம்ம அனுமன்
ஜெயந்தி வந்து இரண்டு விதமாக கொண்டாடப்படுது. வட மாநிலத்தில் மே அண்ட் ஜூன் மாதத்தில் கொண்டாடுறாங்க. நம்மளுடைய தமிழகத்தில் வந்து இந்த மார்கழி மாதத்தில் ஜனவரி மாதத்தில் கொண்டாடப்படுது. நம்ம ஆஞ்சநேயருக்கு நாளை வந்து அனுமன் ஜெயந்தி. மூல நட்சத்திரத்தில் செய்கிறவங்க இன்னைக்கு செய்கிறாங்க.
அமாவாசை
தேதியில் செய்கிறவங்க நாளை வந்து அனுமன் ஜெயந்தி கொண்டாடப்படுது. நாளை வந்து செய்கிறது ரொம்பவே விசேஷமானது. நம்ம கோவில்களுக்கு சென்று ஆஞ்சநேயருக்கு 108 வெற்றிலை அர்ச்சனை மாலை செய்வது ரொம்பவே விசேஷமானது. வெண்ணெய் காப்பு செய்வது ரொம்ப நல்லது. செந்தூர காப்பு செய்கிறதும் ரொம்ப நல்லது.
இப்போ ஆஞ்சநேயருக்கு செந்தூர காப்பு எப்படி வந்து அமைஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சீதாதேவி அம்மையர் வந்து வடுகில் செந்தூரத்தை வச்சிட்டு இருந்தாங்க. அப்போ ஆஞ்சநேயர் எதற்காக இதை வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டபோது அதுக்கு சீதாதேவி அம்மையர் வந்து என்னுடைய ராமர் எப்பொழுதும் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்றது தான் நான் வந்து வச்சுருக்கேன் நெற்றியில் வடுகலை அப்படின்னு சொன்னதுனால, அதற்கு ஆஞ்சநேயர் என்னுடைய ராமர் வந்து எப்பொழுதுமே வந்து நல்லா இருக்கணும், நீங்கள் வடுகலை வச்சுருக்கீங்களே, நான் வந்து உடல் முழுவதும் வந்து நான் வந்து செந்தூரத்தை இட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆஞ்சநேயர் வந்து உடல் முழுவதும் வந்து செந்தூர காப்பாகவே வந்து ஃபுல்லாக வந்து தடவி கொண்டாருன்ற ஒரு ஹிஸ்ட்ரி சொல்லப்படுது. ஆஞ்சநேயருக்கு நாளை வந்து செந்தூர காப்பு செய்கிறது ரொம்ப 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 விசேஷமானது. நம்ம வந்து வீட்டில் வெற்றிலையின் மேலே செந்தூரத்தில் எண்ணெயோ இல்லை வெண்ணெயோ குழைச்சிட்டு வெற்றிலை மீது ஸ்ரீராமா ஸ்ரீராமான்னு சொல்லிட்டு ஒரு 21 வெற்றிலை மாலை வந்து சாத்துவது ஆஞ்சநேயருக்கு ரொம்ப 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 பிடிச்ச ஒரு விசேஷமான பொருள் அது.
நாளை
நீங்களும் வந்து வீட்டில் ஆஞ்சநேயர் படத்திற்கு ஸ்ரீராமருடைய நாமத்தை எழுதி சாத்தலாம். வெற்றிலை மாலையில் இந்த மாதிரி எழுதி சாத்தலாம். கண்டிப்பாக வடை மாலை சாத்திட்டு அவருக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம வந்து பிறந்த நாள் அதுவும் சந்தோஷம் கொடுக்குறோமோ அந்த சந்தோஷத்தை வந்து அவர் எவ்வளோ அடையிறாரோ நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கும் அவ்வளவு சந்தோஷம் தருவார். இது கண்டிப்பாக முற்றிலும் உண்மை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளை நீங்களும் செஞ்சு பலனடையணும்னு கேட்டுக்கிறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஸ்ரீராம ஜெயம்.
Thank you friends, take care, bye.